Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode three hundred eight three hundred nine தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட்ல எங்கே முடிஞ்சிருக்கோம்? அந்த கிளானுக்கு வந்திருப்பாங்களா? அங்கே நம்ம ஷாவத்தியனோட சித்தப்பா பையன் சித்தப்பா ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. அவங்க பேசின பேச்சை கேட்டு இது என்ன யோசிக்குது, டேய் நம்மளோட ஏன்ஷியன்ட் ஆன்செஸ்டரே மாஸ்டரோட பிடியில தான்டா இருக்கான், இவனடா பெருமை பேசிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஷாவத்தியன் யோசிக்குது. ஸோ ஷாவத்தியன் அவன்கிட்ட சொல்லுது, இங்க பாருடா, இது என்னோட விஷயம், நீ எல்லாம் உள்ளுக்குள்ள வராத, நீ சின்ன பையன், நீ என்னத்துக்கு உள்ளுக்குள்ள வர அப்படின்னு கேக்குது. அவன் என்ன சொல்றான், நீ வந்து ஒரு ராயல் ஃபேமிலியை சேர்ந்தவன், ஆனா நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டியே, நீ ராயல் ஃபேமிலி மாதிரியா நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கறான். இவங்க கிளானு கீழே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு பீஸ்ட் கிளான் இருக்கான், நீ இப்படி இருந்தா அவங்கள எப்படி உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ராஜா கிட்ட போயிட்டு நீங்க தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. ஆனாலுமே ஷாவத்தியான் அவனை திட்டுது, டேய் நீ ஒரு கிணத்து தேவலை, கண்ட மேனிக்கு பேசிக்கிட்டு இருக்காத, முதல்ல நீ ஒரு சின்ன பையன், எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி திட்டுது. அவன் என்ன சொல்றான், நீ டிரான்ஸ்ஃபார்ம் கூட ஆகல அப்படி இப்படின்னு பேசுறான் பாருங்க. இது நக்கலா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குங்க அது பாட்டுக்கு. ஆனாலும் இவங்க நிறுத்தல, கண்டினியூஸா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. உனக்கு என்ன உரிமை இருக்கு அடுத்த வாரிசு ஆகிறதுக்கு? அது மட்டும் இல்லாம இங்க ஸ்ட்ரென்த் தான் எல்லாமே, ஸ்ட்ரென்த் இல்லைன்னு வச்சுக்கோ உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப நம்ம பறவை என்ன சொல்லுது, சூப்பர்ப்பா கரெக்டா சொன்னீங்க, உனக்கு தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து சண்டை போடுறியா அப்படின்னு கேட்க அவனுங்க இதாண்டா சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு என்ன சொல்றானுங்க, இங்க பாருங்க நீங்க தான் சாட்சி, இவன் மட்டும் சண்டையில தோத்துட்டான் அப்படின்னா இவனுக்கு அடுத்த ராஜா ஆகிறதுக்கான தகுதி கிடையாது, அது மட்டும் இல்லாம இவனோட ஸ்டேட்டஸை ஒரு நார்மல் பேர்டுக்கு குறைச்சிடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மாவுக்கு கோவம். இங்க ராஜாவே ஒன்றும் பேசாம அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கான், நீ என்னத்துக்கு கண்டமணிக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இருந்தாலும் இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல லின்ஃபங்கு கோவம் வந்துச்சுங்க. புடிச்சு நல்லா அழுத்தி விட்டுறான் பயங்கரமா, இவங்களால நகர கூட முடியல. நம்ம ஷாவத்தியனோட அப்பா அம்மா கூட மிரண்டு போறாங்க, அடடா என்னடா பயங்கரமான ஸ்ட்ரென்த்தா இருக்கே அப்படின்னு பாக்குறானுங்க. அவங்களே வந்து என்ன யோசிக்கிறானுங்க, ஒரு வேளை ட்ரூ கார்டா இருக்குமோ, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறானுங்க. லின்ஃபங் என்ன சொல்றான், எங்களுக்கு போட்டி போட்டு ஜெயிச்சுதான் பழக்கம், நீ போய் சண்டை போட்டு வான்னு சொல்லிட்டு நம்ம ஷாவத்தினை அமுச்சு வைக்கிறான். இப்போ சண்டை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷாவத்தின் என்ன சொல்லுது, இங்க பாருடா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம், உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுது. இவனுமே பாத்தீங்கன்னா ஒரு டிவைன் ஸ்வாட் மாதிரி ஒன்று கையில எடுக்கிறான். இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா குவாசி டிவைன் ஸ்வாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிவைன் ஸ்வாட் மாதிரி, ஆனா டிவைன் ஸ்வாட் கிடையாது. அங்க இருக்க ஒரு சில பறவைகள் என்ன சொல்லுது, ஐயோ இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு ஈஸியா லெவல் சிக்ஸ்ல இருக்கவங்களே டிஃபீட் பண்ற முடியுமே, நம்ம பிரின்ஸ் வேற இன்னும் டிரான்ஸ்ஃபார்ம் கூட ஆகலையப்பா, எப்படி தெரியலையே அப்படிங்கிறாங்க. அந்த பையனோட அப்பன் அவன் என்ன தெரியுமா சொல்றான், என்னதான் உனக்கு ட்ரூ காட் சப்போர்ட் இருந்தா கூட க்ரௌட் எப்படி நீ கன்வின்ஸ் பண்ணுவ அப்படின்னு கேட்கறான். ஏன்னா நம்மளோட ஸ்ட்ரென்த்து தான் அங்கே பேசும். இவன் வந்து இப்போ அட்டாக் பண்றாங்க. நம்ம பறவை பாக்குது, டேய் யாரா இவன் குவாசி ஸ்வாட் வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இதுகிட்ட தான் டிவைன் ஸ்வாட் இருக்க வச்சு அடிக்குது பாருங்க, சரியான அடி. அவனுடைய கத்தியெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அடுத்த அட்டாக் நம்ம பறவை அடிச்சதுல அவன் பிளாக் பண்ணலான்னு பாக்குறான், ஆனா ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்போ அவனுடைய அப்பங்காரன் உள்ளுக்குள்ள வந்து தடுக்கிறாங்க. தடுத்தது மட்டும் இல்லாம நம்ம பறவை திருப்பி அடிக்கிறான். உடனே நம்ம ஷாவத்தினோட அப்பா உள்ளுக்குள்ள வந்து தடுத்துட்டு கேட்கிறாரு, என்னையா பிரச்சனை உனக்கு, எதுக்கு உள்ளுக்குள்ள வந்த அப்படின்னு கேட்குறாரு. அவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல என் பையனுக்காக நான் பயந்துட்டேன், அதனால காப்பாத்தலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, இந்த மனுஷன் பயங்கரமா திட்டி விட்டுருவாரா. இருந்தாலுமே நம்ம லின்ஃபங் என்ன சொல்றான், இல்ல இல்ல இதை நம்ம தண்டிக்காம விடக்கூடாது, கண்டிப்பா வந்து தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. லின்ஃபங் என்ன சொல்றான்னா, இவங்களோட ஸ்டேட்டஸை வந்து இந்த காமன் பேர்ட் இருக்கும் இல்லையா, அந்த லெவலுக்கு குறைச்சு இவங்களை கிளான் விட்டு வெளில தள்ளுங்க அப்படின்னு சொல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க உங்களை எதிர்க்கிற எண்ணம் எனக்கு சுத்தமா கிடையவே கிடையாது, என்ன மன்னிச்சுக்கோங்க, நம்ம கிளானுக்கு கண்டிப்பா பவர்ஃபுல் பீப்புளோட ஹெல்ப் தேவை, என்ன வெளில அமிச்சிடாதீங்க அப்படிங்கிறான். இப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றான், தம்பி நீ இருக்கிற நிலைமைக்கு நீ எல்லாம் வந்து கிளானுக்கு ஹெல்ப் இல்ல, கிளான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும், நீ எல்லாம் வேஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், அந்த பப்பட்ஸ் இருக்குல்ல அதை எடுத்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பப்பட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ட் காட் லெவலில் இருக்கு. ஒன்று வந்து லெவல் சிக்ஸ், இன்னொன்று லெவல் செவன், இன்னொன்று லெவல் எயிட்டு. பார்த்தோன்னு அரண்டு போறாங்க. இதை யூஸ் பண்ணால் இவங்க கிளானோட ஸ்ட்ரென்த்துமே பார்த்தீங்கன்னா டபுள் ஆகிடும். இருந்தாலும் ஆரம்பத்தில் அவங்க வந்து வாங்கிக்கல, கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் லின்ஃபங் சொன்ன மாதிரியே இவங்க ரெண்டு பேருக்கு தண்டனை அப்படிங்கிறத கொடுத்து கிளான் விட்டு வெளியில அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க போக மாட்டானுங்க. இந்த கிளான் ஒன்றும் உனக்கு சொந்தமான கிளான் கிடையாது, நான் வந்து தாத்தாவை பார்க்கணும் அப்படிங்கிறான். அட போடா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளில துரத்தி விட்டாங்கப்பா. இப்போ ரெண்டு பறவை பேசிக்குது, டேய் பிரின்ஸ் ஒரு பெரிய கையா புடிச்சு வந்துட்டான் போல தெரியுதுடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருதுங்க. அதாவது ஷாத்தினோட தாத்தா இருக்கார்ல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கான். ஸோ இவர் நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்றாரு, நான் வந்து அவசரமா போகணும், நான் வேற யார்கிட்டயாச்சும் சொல்லி உனக்கு அகாமடேஷன் ஏற்பாடு பண்ணி தரேன், அப்புறமா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவனா சொல்றான், அதெல்லாம் தேவையில்லைங்க, நானும் உங்க கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவர் முழிக்கிறாரு. இப்ப நம்ம பறவை என்ன சொல்லுது, இல்ல இல்ல என் மாஸ்டரால கிராண்ட் பாவை ஹீல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. அங்க போனா உண்மையாவே அந்த மனுஷன் வந்து ரொம்ப கவலைக்கிடமான நிலையில இருக்காரு, இப்போவோ அப்போன்ற மாதிரி இருக்காப்ல. இப்ப அவருக்கு நம்ம பறவை பார்த்தோன்னு சந்தோஷம், அட்லீஸ்ட் சாகிறதுக்கு முன்னாடி என்னால் உன்னை பார்க்க முடிஞ்சதே அப்படின்னு சொல்லிட்டு இவரு சந்தோஷப்படுறாரு. நம்ம பறவை ஆக்சுவலா மன்னிப்பு கேட்குது, என்ன மன்னிச்சுக்கோ தாத்தா, நான் வந்து லேட்டா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுது. ஆக்சுவலா நம்ம பறவையை நம்ம ஒரு காமெடி பீஸாவே பார்த்துட்டோம். ஆனா உண்மையா சொல்லணும்னா அதுக்குள்ள ஏகப்பட்ட இமோஷன் இருக்கு. அதுக்கு அவங்க தாத்தாவை ரொம்ப பிடிக்கும் போல தெரியுது. அவர் என்ன சொல்றாரு, ச்சே நீ திரும்ப வந்தது ரொம்ப பெரிய விஷயம்டா, அதுவே சந்தோஷம்தான், நீ ஏன் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் என்னத்தையும் எடுத்து கொடுக்குறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு ஃப்ரூட்டு, இதை எடுக்க போய் தான் இவருக்கு அடியே பட்டுது. ஆக்சுவலா இவர் இதை கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லையா. ஏன்னா வெளியில தெரிஞ்சா கண்டிப்பா ஏகப்பட்ட பேர் பிரச்சனை பண்ண வருவாங்கல்ல. அவர் என்ன சொல்றாரு, இதை நீ சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா நீ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடலாம், அதுக்கப்புறம் எவனும் உன்னை குறை சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, டேய் தாத்தாக்கு முதல்ல நன்றி சொல்றா, இது எடுக்க போய் தான் அவருக்கு அடிபட்டது, நன்றி சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஏமா அந்த மாதிரிலாம் பேசாத, எனக்கு ஸ்ட்ரென்த் பத்தல, அதனால எனக்கு அடிபட்டது, அவனுக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ லின்ஃபங் பாக்குறான், இந்த மனுஷன் உண்மையா நல்ல மனுஷன் தான் போல தெரியுதே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். நம்ம ஷாவுதீன் என்ன சொல்லுது, தாத்தா நீ அதெல்லாம் கவலைப்படாத, என்னோட பிளட் லைன் வந்து எப்போ திரும்ப வந்துச்சு, சீக்கிரமா நான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவேன், அது மட்டும் இல்லாம சீக்கிரமாவே காட் லெவலுக்கு போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மட்டும் இல்லாம உன்னோட ரிவெஞ்சை நான் கண்டிப்பா எடுப்பேன், என்ன மாஸ்டர் சொல்ற அப்படின்னு கேட்டுச்சு. எது மாஸ்டரான்னு சொல்லிட்டு மனுஷன் மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துருவாரா. தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஓடுது. அவர் மறுபடியும் கண்ணை திறந்து பார்த்துட்டு மயக்க நிலைக்கே போயிட்டாரு. விட்டா கோமாக்கே போயிடுவாரு போல. இப்போ ஷாவதின் என்ன பண்ணுது, அவங்க தாத்தா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுது. தாத்தா உனக்கு சுத்தமா எந்த ஐடியாவும் இல்லை, என் மாஸ்டர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நான் இந்த நிலைமைக்கு வந்தே இருக்க முடியாது. எத்தனை பொண்ணுங்க இப்போ என் பின்னாடி லைன் கட்டி நிற்கிறாங்க தெரியுமா அவனுக்கு அப்படிங்குது. அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாரு, லின்ஃபங் மட்டும் உதவி செய்யலைன்னா இவனால பாடியை ரீஷேப் பண்ணியிருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போதான் அவங்க தாத்தாக்கு எல்லாமே புரியுது, நன்றி சொல்றாரு. இப்போ லின்ஃபங் என்ன சொல்றான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, முதல்ல உங்க உடல்நிலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா மனுஷன் என்ன சொல்றாருன்னா, இவர் அடிச்சான்ல ஒருத்தன், அவன் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா, அதனால இந்த மருந்தெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, நீங்க விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம பறவை என்ன சொல்லுது, தாத்தா நீ வேற அமைதியாரு, உன் உடம்புல மூச்சு காத்து இருந்தாலே போதும், என் மாஸ்டர் அதெல்லாம் கியூர் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இவனும் செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா தெரியுது, இவரோட உடம்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்டர் அண்ட் லைட்னிங் அப்படிங்கிறது அஃபெக்ட் ஆயிருக்கு. இந்த தண்டர் லைட்னிங் வந்து கிட்டத்தட்ட காட் லெவலில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து வெளியில எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா லின்ஃபங் என்ன சொல்றான்னா, கஷ்டம் தான், ஆனா முடியாத காரியம்லாம் கிடையாது, நீங்க பின்னாடி போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறான். இப்போ அவன் என்ன சொல்றான், உங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுக்கல, உங்களோட பிரேக் த்ரூக்கும் நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றான். அதாவது அவருடைய பவர் லெவலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான்ப்பா. அவன் அந்த ப்ராசஸ்ல ஈடுபட்டுட்டே இருக்கும்போது நம்ம டிராகன் வெளியில வந்து அவர் உடம்புல இருந்த அந்த தண்டர் லைட்டிங்கை மொத்தமா வெளில எடுத்துருமா. அந்த ஆளுக்கு ஒன்றும் புரியல, என்னடா லைட்னிங் மொத்தமா வெளில போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பாக்குறாரு. அதுக்கப்புறம் லின்ஃபங் என்ன பண்றான், ஒரு பாட்டில் எடுத்து கொடுத்து இதை குடிங்க அப்படின்னு சொல்றான்ப்பா. இந்த பறவை அதை வாங்கிட்டு போய் அவர் வாயிலே திணிச்சிருமா. திணிச்சது மட்டும் இல்லாம ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீன்னு சொல்லிட்டு இன்னொரு பாட்டிலையும் திணிச்சு விட்டுடுச்சு. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா லைஃப் வாட்டர். இதை குடிச்ச மனுஷன் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் இந்த லைஃப் வாட்டர் குடிச்சதே கிடையாது, இது புது அனுபவமா இருக்கு, இது ரொம்ப ப்ரெஷியஸ் ஆச்சே, நான் என்ன பண்ண போறேன், எப்படி உங்களுக்கு கைமாறு செய்ய போறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அதை என்ன சொல்லுது, அட தாத்தா நீ வேற, எங்ககிட்ட ஏகப்பட்டது இருக்கு, நாங்க டெய்லி ஒரு பாட்டில் குடிப்போம் அப்படிங்குது. என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறாரு அவரு. அடுத்து அவன் என்ன பண்றான்னா, இவங்களோட ட்ரெஷர் இருக்குல்ல அதை எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரெஷர் பிளேஸுக்கு கொண்டு போறான். இது ஆக்சுவலா இவங்களோட ட்ரெஷர் பிளேஸ் தானே, ஆனா இந்த இடத்துல இருக்க ட்ரெஷரை இவன் ஈஸியா வெளில எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வெளியில வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூ பிளட். அவன் என்ன சொல்றான், இதை நீங்க ரிஃபைன் பண்ணீங்கன்னா இந்த ஹாஃப் ஸ்டெப் ட்ரூ காட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த லெவலுக்கு நீங்க போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்ட கொடுக்குறான். அவருமே உட்காந்து ரிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு ரெண்டு ட்ரெஷரை வெளில கொண்டு வரான். இவங்க அப்பாலாம் அதிர்ந்து போறாரு, என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. இந்த ரெண்டுமே யாரோடையது, அந்த ஏன்ஷியன்ட் ஆன்செஸ்டர்து. அவர் வெளியில வராருங்க. வந்த உடனே இந்த ட்ரெஷர் பாத்தீங்கன்னா இவரை சுத்து போட ஆரம்பிக்குது. இப்போ ஷாவுதீன் அப்பா பாக்குறாரு, யாரா அது அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.